வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடந்த வாரத்தோட முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் காணப்பட்டது. இந்த கடுமையான சரிவு இந்த வாரத்தோட தொடக்கத்திலேருந்தே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வப்போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி இருந்தாலும் ஒட்டு மொத்தமாக தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் வந்து இந்த வாரத்தில் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்கு சந்தையில் அவ்வப்போது சரிவுகள் சந்திச்சாலும் ஒட்டு மொத்தமாக ஒரு சில பங்குகள் சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிங்கிற ஒரு பங்கும் இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். இது மாதிரியான காரணங்களால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக இல்லை மிக கடுமையாக சரிய போகுது. இந்த மிக கடுமையான சரிவை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 ரூபாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,11,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 6000லேருந்து 7000 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து நம்ம 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9,868 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,944 ரூபாயாக காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகபட்சமாக 80,000, சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சமாக 74,500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த 24 கேரட் தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. அடுத்து நம்ம 22 கேரட் தங்கத்தோட விலை எந்த அளவுக்கு சரிவில் இருக்கு, எவ்வளோ மேற்கொண்டு சரியுங்கிறத நம்ம வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். 22 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,045 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டு நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 72,360 ரூபாயாக காணப்படுது. 73,000 காணப்படுது. டக்குன்னு 72,000 வந்திருக்க விலை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகபட்சமாக 73,800 ஆகும். குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 67,500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. தங்கத்தோட விலை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஏற்றமோ சரிவோ இருக்காது. இப்போ இருக்க விலை பார்த்தீங்கன்னா இந்த 72,000ங்கிறது வந்து அதோட உச்சபட்ச விலையை விட 2000 3000 அதிகம்னு சொல்லலாம். அதனால அந்த விலை சரிஞ்சாவே நம்மளுக்கு வந்து பெரிய சரிவாக பார்க்கப்படும். அது கண்டிப்பாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்க வேலையில். பிஜி எலக்ட்ரோபிளாட்ஸ் நிறுவனம் இந்தியாவில் நுகர்வு எலக்ட்ரானிக் சாதனங்களில் அசல் உபகரணங்களின் உற்பத்தியாளராகும். எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியின் தேவை வழங்கும் நிறுவனமாகும். இந்நிறுவனம் தொடர்ந்து லாபங்களை ஈற்றி வரும் ஒரு நிறுவனமாகும். இதனால் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களின் தேவை ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே வருகிறது. மேலும் இந்நிறுவனத்தின் பங்கு முதலீட்டாளர்கள் குறுகிய காலத்தில் மல்டி பேக்கர் லாபத்தை கொடுத்துள்ளது. இதனால் அதிக முதலீட்டாளர்கள் இந்த பங்குகளில் முதலீடு செய்கின்றனர்.